வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறையை எதிர்த்து கன்னியாகுமரியிலிருந்து லடாக் வரையிலான இருசக்கர வாகன பயணம் மேற்கொண்டனர். கோவைப்புதூர் பகுதியில் அமைந்துள்ள வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை கணினி தகவல் தொழில்நுட்பவியல் துறை சார்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவி அ.ஹரிணி மற்றும் அதே துறையைச் சேர்ந்த மூன்றாம் ஆண்டு மாணவர் கே டி சூர்யா ஆகியோர் அப்துல் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் தகுதிக்காக பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறையை எதிர்த்து கன்னியாகுமரியிலிருந்து லடாக் வரையிலான இருசக்கர வாகன பயணம் மேற்கொள்கின்றனர். இந்த பயணம் பாகிஸ்தான், நேபாளம் மற்றும் பூட்டான் வழியாக செல்லக்கூடிய பயணமாக அமைகின்றது. இது சாலை பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதன் நோக்கமாகவும் அமைகின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் டாக்டர் பி. சதீஷ்குமார் தலைமை வகித்தார். கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் கே. வாசுதேவன் இலக்கை நோக்கி கவனம் செலுத்த வேண்டும் என்று மாணவர்களை நெறிப்படுத்தினார். கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பிற அலுவலக உறுப்பினர்கள், மாணவர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கல்லூரி முதல்வர் கொடியசைத்து இந்த இருசக்கர வாகன பயணத்தை அதிகாரப்பூர்வமாக துவக்கி வைத்தார்.